ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயே, அதாவது சுமார் எழுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பது லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல ஒரு மாபெரும் திரைப்படம் எடுக்கப்பட்டதுங்க. அதுதான் இயக்குனர் எஸ் எஸ் வாசன் தயாரித்து இயக்கிய சந்திரலேகா படம். இந்த படத்துல எடுக்கப்பட்ட சில பிரம்மாண்டமான விஷயங்கள் எழுபத்தாறு வருஷம் கழிச்சும் இப்ப கூட எடுக்க முடியாம இருக்குங்க. குறிப்பா சந்திரலேகா படம்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அந்த முரசாட்டம் தான். இதுல பாட்டு இல்லாம வெறும் நடனம் மட்டும் தாங்க இருக்கும். இந்த ஒரு ஆடல் காட்சியை சுமார் நாலு மாசம் ஷூட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதாங்க. இதுக்காக பல முரசுகள் செஞ்சு அந்தந்த இடத்துல வைக்கவே ரெண்டு மாசம் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் படப்பிடிப்பு தொடங்கி நூறு டான்சர்ஸை ஆட வைக்க ரெண்டு மாசம் ஆயிருக்குங்க. படத்துல அஞ்சு நிமிஷம் வரக்கூடிய இந்த ஆட்டத்தை சுமார் நாலு மாசம் எடுத்திருக்காங்க. அந்த முயற்சிக்கேத்த பலனை படம் ரிலீஸ் ஆனதும் அந்த படக்குழுவினர் அனுபவிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த படத்துக்கான ஆயத்த பணிகளை ஜெமினி ஸ்டுடியோ மேற்கொள்ள சுமார் மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இந்த படம் உருவாக தொடங்கி பல சவாலான தொழில்நுட்பங்களை இந்த படத்துல புகுத்தி சுமார் அஞ்சு வருஷம் இரவும் பகலுமா உழைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சுங்க. சுமார் மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓடக்கூடிய இந்த படம் தமிழ் ஹிந்தில ரிலீஸ் பண்ணி அன்றைய காலகட்டத்திலேயே ஒரு கோடி ரூபாய் வசூல் பண்ணதாங்க.